வணக்கம். இன்னைக்கு நாம பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய மர்மங்கள்ல ஒன்ன ஒரு துப்பறியும் கதை மாதிரி பின்தொடர போறோம். இது ஏதோ ஸ்கூல் சயின்ஸ் பாடம் இல்ல, பல நூற்றாண்டுகளா விஞ்ஞானிகளையே குழப்பிவிட்ட ஒரு பெரிய கேஸ் இது. வாங்க, இந்த கேஸோட முதல் துப்ப பிடிப்போம். நம்ம கதை ஆரம்பிக்கிறதே இந்த ஒரு கேள்வியில இருந்து தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த பிரபஞ்சத்துல ஒளியை விட வேகமா எதுவுமே போக முடியாதுன்னு நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒளியையே தன்னோட பிடியிலிருந்து தப்பிக்க விடாத ஒரு சக்தி இருந்தா அது எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கும்? இந்த கேள்விதான் கருந்துளை அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட ஆணிவேர். சரி, அப்போ கருந்துளைனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது பிரபஞ்சத்துல இருக்கிற ஒரு ஆழமான பாதாளம் மாதிரி. அதோட ஈர்ப்பு விசைய ஒரு பெரிய அருவி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த அருவியோட விளிம்ப ஒளி தாண்டிடுச்சுனா கூட அதுக்கப்புறம் அதால திரும்பி வரவே முடியாது, உள்ளதான் போகணும். ஏன் அது நமக்கு கருப்பா தெரியுதுன்னா ஒளி கூட அதுக்குள்ள இழுக்கப்படுது. அதனால தான் அதுக்கு பேரு கருந்துளை. ஆனா இந்த கருந்துளைங்கிற யோசனை எப்படித்தான் உருவாச்சு? வாங்க, நம்ம துப்பறியும் கதையோட முதல் தடயங்கள் எங்க கிடைச்சதுன்னு இப்ப பார்க்கலாம். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஐடியா கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுச்சு. ஜான் மிச்சல், லாப்லாஸ் மாதிரியான அறிஞர்கள் கணக்குப்படி பார்த்தா இப்படி ஒன்னு இருக்க வாய்ப்பு இருக்கே அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனா அப்போ அது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி தான் இருந்துச்சு. அது எப்படி நிரூபிக்கிறதுன்னு யாருக்குமே தெரியல. அப்புறம் என்ன, 100 வருஷத்துக்கு மேல அந்த யோசனை அப்படியே உறங்கிக்கிட்டு இருந்துச்சு. நம்ம ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ட்ரி கொடுக்கற வரைக்கும். ஐன்ஸ்டீனோட பொது சார்பியல் கோட்பாடு தான் இந்த கதையோட மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். அது வரைக்கும் ஈர்ப்பு விசைன்னா ரெண்டு பொருளுக்கு நடுவுல இருக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத கயிறு மாதிரி அது இழுக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஐன்ஸ்டீன் வந்து சொன்னாரு, இல்ல, அது கயிறெல்லாம் இல்ல, இந்த பிரபஞ்சமே ஒரு பெரிய ரப்பர் ஷீட் மாதிரி, அதுல ஒரு வெயிட்டான பந்தை போட்டா ஒரு பள்ளம் உருவாகும் இல்லையா, அந்த பள்ளம் தான் ஈர்ப்பு விசை. இந்த கோட்பாடு தான் ஒரு கருந்துளை எப்படி உருவாக முடியுங்கிறதுக்கு ஒரு தெளிவான வரைபடத்தை முதன் முதலா கொடுத்துச்சு. ஐன்ஸ்டீன் கதவை மட்டும்தான் திறந்து வச்சாரு. ஆனா உள்ளே போய் புதிரோட ஒவ்வொரு துண்டையும் ஒன்னு சேர்த்து கருந்துளையோட முழு உருவத்தையும் நமக்கு காட்டின சில ஹீரோஸ் இருக்காங்க. அவங்கள பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். இதுல நம்ம மொத ஹீரோ கார்ல் ஷ்வார்ஸ்சைல்டு. ஐன்ஸ்டீன் தன்னோட தியரிய வெளியிட்ட சில மாசத்திலேயே இவரு அதுக்குள்ள இருக்கிற கணக்குகளுக்குள்ள புகுந்துட்டாரு. அந்த கணக்குகளுக்குள்ள அவர் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கண்டுபிடிச்சாரு. அதாவது எந்த ஒரு பொருளையும் எந்த அளவுக்கு சுருக்குனா அதோட ஈர்ப்பு விசையிலிருந்து ஒளி கூட தப்பிக்க முடியாத ஒரு பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் உருவாகும்னு சொன்னாரு. அந்த எல்லை கோட்டுக்கு பேர் தான் இன்னைக்கு ஸ்வார்ஷைல்டு ஆரம். இது கருந்துளையோட நுழைவாசலையே வரையறுத்து சொன்ன ஒரு மகத்தான கண்டுபிடிப்பு. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறவரு இந்தியா அமெரிக்க விஞ்ஞானி சுப்பிரமணியன் சந்திரசேகர். அவரோட கேள்வி என்னன்னா, சரி, தியரிப்படி கருந்துளைகள் இருக்கலாம், ஆனா நிஜத்துல அது எப்படி உருவாகுது?
நட்சத்திரங்களோட வாழ்க்கையை ஆராய்ஞ்ச அவரு ஒரு முக்கியமான எடை வரம்பை கண்டுபிடிச்சாரு. ஒரு நட்சத்திரத்தோட எடை அந்த வரம்பை தாண்டிடுச்சுன்னா அதோட இறுதி காலத்துல அது தன்னோட சொந்த பாரத்தாலேயே நசுங்கி கடைசியில ஒரு கருந்துளையா மாறிடும்னு நிரூபிச்சாரு. அந்த முக்கியமான எடை வரம்புக்கு பேர் தான் சந்திரசேகர் லிமிட்.
இவ்ளோ கண்டுபிடிப்புகள் நடந்தும் அதுக்கு ஒரு நல்ல பேர் மட்டும் இல்லாம இருந்துச்சு. பல வருஷமா விஞ்ஞானிகள் அத ஈர்ப்பு விசையால் முழுமையாக சரிந்த பொருள் அப்படின்னு ரொம்ப நீளமா சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியா 1967ல இயற்பியலாளர் ஜான் வீலர் இதுக்கு ரொம்ப கச்சிதமான, பவர்ஃபுல்லான, மறக்கவே முடியாத ஒரு பேரை வச்சாரு: கருந்துளை, அதாவது பிளாக் ஹோல்.
நம்ம துப்பறியும் கதையோட அடுத்த பெரிய திருப்பம் ஸ்டீஃபன் ஹாக்கிங் மூலியமா வந்துச்சு. அது வரைக்கும் கருந்துளைன்னு ஒரு ஒன் வே ரோடுன்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. அதாவது பொருட்கள் உள்ள போகலாமே தவிர வெளியே வரவே முடியாது.
ஆனா ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஒரு அதிர்ச்சியான உண்மையை சொன்னாரு. கருந்துளைகள் முழுசா கருப்பில்ல, அதுல ரொம்ப ரொம்ப மெதுவா ஆற்றல் கசிஞ்சுகிட்டே இருக்குன்னு சொன்னாரு. ஹாக்கிங் கதிர்வீச்சுன்னு சொல்லப்படுற இந்த கசிவால பல கோடி வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு கருந்துளை முழுசா ஆவியாகி காணாமலே போயிடும். இது கருந்துளைகளை பத்தின நம்ம புரிதலையே தலைகீழா மாத்தின ஒரு புரட்சிகரமான யோசனை.
இப்ப நம்மகிட்ட தியரி இருக்கு, கணக்குகள் இருக்கு. ஆனா உண்மையான ஆதாரம், கண்ணுக்கே தெரியாத ஒன்னை எப்படி பாக்குறது? நம்ம துப்பறியும் கதையோட கிளைமாக்ஸுக்கு நாம வந்துட்டோம். பல வருஷங்களா விஞ்ஞானிகள் கருந்துளைகளை நேரடியா பார்க்கவே இல்ல. அதுக்கு பதிலா அது பக்கத்துல இருக்கிற நட்சத்திரங்கள், வாயுக்கள் மேல ஏற்படுத்துற தாக்கத்தை வச்சு ஓகே, இங்க ஏதோ ஒண்ணு இருக்குன்னு ஊகிச்சாங்க. இது திருடனோட நிழலை பாக்குற மாதிரி இருந்துச்சே தவிர திருடனை நேரடியா பாக்குற மாதிரி இல்ல.
ஒரு கருந்துளைய நேரடியா போட்டோ எடுக்கிறதுங்கிறது நடக்காத காரியம், சாத்தியமே இல்லைன்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா டெக்னாலஜி வளர வளர சாத்தியம் இல்லைன்னு நினைச்சது சாத்தியமா மாறிச்சு.
கடைசியா அந்த தருணம் வந்துச்சு. அதுக்காக உலகம் முழுசும் இருக்கிற பல டெலஸ்கோப்புகளை ஒன்னா இணைச்சு நம்ம பூமி அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான விர்ச்சுவல் டெலஸ்கோப்பை உருவாக்குனாங்க. அதுக்கு பேர் தான் ஈவென்ட் ஹொரைசன் டெலஸ்கோப். அவங்களோட ஒரே குறிக்கோள் கண்ணுக்கே தெரியாத ஒன்ன போட்டோ எடுக்கணும். பல வருஷ உழைப்புக்கு பிறகு அவங்க ஜெயிச்சாங்க. முதல் முறையா கருந்துளைங்கிறது வெறும் கணக்குல மட்டும் இல்ல, அது உண்மையிலே அங்கதான் இருக்குன்னு உலகத்துக்கே ஒரு போட்டோ ஆதாரத்தை காட்டினாங்க. சந்தேகத்துக்கு இடமே இல்லாம ஆதாரம் கிடைச்சிடுச்சு. ஆனா நம்ம துப்பறியும் கதை இதோட முடியல. உண்மைய சொல்லணும்னா இனிதான் ஆரம்பிக்குது. நாம இப்போ கருந்துளையோட நிழல, அதோட நுழைவாசல மட்டும்தான் பார்த்திருக்கோம். ஆனா அதுக்கு உள்ள என்ன இருக்கு? காலமும் வெளியும் அங்க எப்படி வளைஞ்சு நெளிஞ்சிருக்கு? உள்ள மறைஞ்சிருக்கிற ரகசியங்கள் எல்லாம் எப்போ நமக்கு தெரிய வரும்? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற அடுத்த மிகப்பெரிய கேள்வி.
Join us as we journey into the cosmos to unravel the mysteries of black holes, exploring their discovery and the brilliant minds behind it. Have you ever wondered about those enigmatic cosmic entities known as black holes? What exactly are they, and how did humanity come to grasp their existence? At their core, black holes are regions of space-time where gravity is so incredibly strong that nothing, not even light, can escape their pull. They are among the most mysterious and captivating phenomena in the universe, pushing the boundaries of our understanding of physics and reality. Before we could observe black holes, the concept itself had to be imagined and theorized. Let's trace the intellectual journey.
The idea of dark stars, objects so massive that light couldn't escape, was first conceived in the 18th century by John Michell and Pierre Simon Laplace. However, it was Albert Einstein's revolutionary theory of general relativity in 1915 that provided the crucial theoretical framework, describing gravity as the curvature of spacetime. With Einstein's theory as a foundation, other brilliant minds began to apply it to extreme gravitational scenarios. In 1916, Karl Schwarzschild derived the first exact solution to Einstein's field equations, describing the spacetime around a non-rotating, spherically symmetric black hole, introducing the concept of the Schwarzschild radius. Decades later, in the 1930s, Subrahmanyan Chandrasekhar calculated the Chandrasekhar limit, showing that stars above a certain mass would collapse into incredibly dense objects after exhausting their fuel. While the theories were compelling, the scientific community still needed concrete evidence to confirm the existence of these strange objects. In 1939, Robert Oppenheimer and Hartland Snyder further described the gravitational collapse of massive stars, providing a theoretical mechanism for black hole formation. A major breakthrough came in 1964 with the discovery of Cygnus X1, the first strong candidate for a stellar mass black hole, detected through its unique X-ray emissions in a binary star system. The journey of discovery continued, with groundbreaking work solidifying our understanding and even providing visual proof. Stephen Hawking and Roger Penrose pioneered work on black hole thermodynamics and singularities, further refining our theoretical models. And in 2019, the Event Horizon Telescope captured the first actual image of a black hole, M87 NICE, providing stunning visual confirmation of their existence. From theoretical constructs to tangible images, the story of black hole discovery is a testament to human ingenuity. We've journeyed from the initial concept of quote, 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 dark stars to the sophisticated theories of general relativity, and finally to direct observational proof. Black holes continue to be central to our understanding of the universe, offering clues about gravity, spacetime, and the very fabric of reality. The exploration continues.